உங்களுக்கு வந்து இந்த வெப்பாலன்றது பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பச்சை கலர்லலாம் நான் சேல் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் இந்த கலரில் தான் அது இருக்கும். தேங்காய் எண்ணெய் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், அவங்களே பயன்படுத்துகிறோம். அப்புறம் வந்து நம்ம சூரிய புடம் போட்டு வச்சு இந்த எண்ணெயை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வெப்பாலையை வந்து பார்த்து பார்த்து நம்ம தரமாக பண்ணுறதுனால, அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்க 13 விதமான சோப்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெப்பாலை சோப்பு. இந்த வெப்பாலை சோப்பை எதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப்பாலை சோப்பு வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுனால நிறைய விதமான பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகுது. பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வெப்பாலை சோப்பு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த வெப்பாலை சோப்பு நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி வெப்பாலை எண்ணெயை நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இலையை வந்து 3 மாதம் நம்ம வந்து என்சைமாக கன்வெர்ட் பண்ணி அந்த சாறு எடுத்து பயன்படுத்துகிறோம். அப்புறம் வந்து நம்ம சூரிய புடம் போட்டு வச்சு இந்த எண்ணெயை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வெப்பாலையை வந்து பார்த்து பார்த்து நம்ம தரமாக பண்ணுறதுனால, அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இந்த வெப்பாலன்றது பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பச்சை கலர்லலாம் நான் சேல் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் இந்த கலரில் தான் அது இருக்கும். தேங்காய் எண்ணெய் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே ஒரு நிறம் என்னவோ அந்த நிறம் இருக்கும். இது ஏன் லைட்டு வந்து ரோஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்பால எண்ணெயோட கலர் இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் சொன்னதை விட எங்கள் கஸ்டமர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக்கில் தான் நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த பிஸ்னஸை வந்து இவ்வளோ தூரம் ரன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு முக்கியமான காரணமே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மஞ்சிஸ்தா. இந்த மஞ்சிஸ்தா வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மஞ்சிஸ்தா வந்து முகத்தை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மரத்தோட பட்டையோட வேர். இந்த வேரை வந்து நம்ம வந்து பவுடராக வாங்கி மிக்ஸ் பண்ணாமல் இந்த மரத்தோட மரப்பட்டையை வாங்கி அதை நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அதை நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இன்ஜெக்ட் பண்ணி பண்ணுறோம். இதுவுமே நல்லா வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதுவுமே நம்மக்கிட்ட இருக்க செகண்ட் இருக்குது. ஏன்னா நான் சேலில் வந்து செகண்டில் இருக்குது. இந்த இது வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த 12 விதமான சோப்புமே வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். நிறைய கச்ச கச்சன்னு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் சோப்பு உங்களுக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து எப்பவும் பளபளப்பாக வச்சுக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வேர்வை ஸ்மெல் எதுவும் வராது. ஜென்ஸ் மெயினாக இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எது எதுக்கோ வந்து நம்ம வந்து நல்ல கலராக மஞ்சள் கலராக கண்டிப்பாக கஸ்தூரி மஞ்சள் சோப்பு இருக்காது. இது வந்து இந்த கலரில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த கலருமே நம்ம ஆட் பண்ணாமல் தான் நம்ம சோப் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் தரமாக இருக்குது அப்படின்றதுக்கு முக்கியமான ரீசனே. இந்த கஸ்தூரி மஞ்சள் சோப் வந்து பெண்கள் யூஸ் பண்ணலாம், குழந்தைங்க யூஸ் பண்ணலாம், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ பெண்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக போட்டது. இது வந்து சின்ன சைஸு, பெரிய சைஸும் இதில் இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து orange with lemon. Oily skin இருக்கவங்க கண்டிப்பாக orange with lemon soap use பண்ணலாம். இதில் வந்து நம்ம என்சைமாக கன்வெர்ட் பண்ணி இந்த சோப்பை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஒரு ஒரு சோப்போட டீட்டெயில்ஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம். இப்போ இது சிம்பிளாக டக் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இந்த சோப் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முகத்தில் இருக்க கரும்புள்ளி, டேர்ன் அதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும், நல்லாவே இருக்கும், நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல். இந்த ரோஸ் பெட்டல் சோப் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ். இந்த ரோஜா இதழ் வந்து என்சைமாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து இந்த ரோஜா இதழ் சோப் வந்து போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இதுவுமே தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இது குழந்தைங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரித்தூள் ஆக்டிவேட்டட் சார்கோல் சோப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸ் மட்டும் போட்டிருக்கோம். இது தேவை அப்படின்னாலும் கால் பண்ணி வாங்கிக்கோங்க கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப். இதுதான் மெயினான விஷயம். நிறைய பேர் எங்ககிட்ட குப்பைமேனி சோப் வாங்கிட்டு கேட்பாங்க, என்ன மேடம் இது வந்து வெள்ளையாக இருக்குது, குப்பைமேனி சோப்புனா பச்சை கலரில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அது மாதிரி பச்சை கலர்லலாம் இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம குப்பைமேனி என்சைமாக கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம அந்த சாறு எடுக்கிறோம். அந்த சாறு பச்சை கலரில் தான் இருக்கும். பட் தேங்காய் எண்ணெய் அதிகப்படியாக நம்ம சேர்க்கும் போது அந்த தேங்காய் எண்ணெயோட கலர் தான் இதில் வரும். ஆனால் குப்பைமேனிக்கு உண்டான எல்லா விதமான ஹெர்பலோட அந்த இது தனித்தன்மை வந்து இதுக்கு இருக்கும் நல்லாவே. ஸோ நீங்கள் கலரை பார்க்காதீங்க. இது இன்னும் நாளடைவில் கலர் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர இதே கலர் இருக்காது. அதுதான் வந்து நம்ம Handmade சோப்போட ஸ்பெஷாலிட்டியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் சொல்லும், இது நலுங்கு மாவு 21 விதமான மூலிகை கலந்து நலுங்கு மாவு சோப்பு. இந்த நலுங்கு மாவு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்டேயே இந்த நலுங்கு மாவு வந்து வீட்டில் பவுடர் இருக்குது, நம்ம பவுடரும் சேல் பண்ணுறோம். அந்த பவுடரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாங்கி நீங்கள் முகத்துக்கு போட்டு யூஸ் பண்ணலாம். எனக்கு சோப்பே வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பவுடராக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நலுங்கு மாவு யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் சோப்பாக குளிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் ஹெர்பல்ஸ் நம்மக்கிட்ட பார்த்தீங்களோ அந்த எல்லா ஹெர்பல்ஸும் போட்டு நம்ம நலுங்கு மாவு வந்து இதில் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நலுங்கு மாவு சோப்பு ஒன்றே போதும். இது யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா விதமான நன்மையும் நமக்கு இது வந்து கிடைக்கும். இது வந்து ஜென்ட்ஸ், லேடிஸ், பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இதுவுமே நல்லா நம்மக்கிட்ட மூவிங் ஆகிட்டு இருக்க ஒரு ஐட்டம் தான். இதுக்குமே நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. நீங்கள் தேவை அப்படின்னா வாங்கி சாம்பிள் சின்ன சைஸும் இருக்குது, பெருசும் இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இது வந்து ஆவாரம்பூ. ஆவாரம்பூ சோப்பு வந்து என்னன்னா முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து தோல் சுருக்கம் அடையாது. இதுவுமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான சோப்பு தான். இன்னுமே வந்து நிறைய பேர் இது வாங்குறாங்க. ஏன் நான் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற 12-13 விதமான பிராண்டில் வந்து அதிகமாக மூவிங் ஆகுறது ஆவாரம்பூ, நலுங்கு மாவு, மஞ்சிஸ்தா, ஃபர்ஸ்ட்டு சேல் ஆகுறது வெப்பாலை. ஸோ அதனால் வந்து இதுவுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஃப்ளேவர் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹெர்பல் டூத் பவுடர் ஒன்று சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹெர்பல் டூத் பவுடர் பற்றி நான் இன்னொரு நாள் உங்களுக்கு விளக்கமாக விரிவாக சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் இது நான் பண்ணுறதில்ல நல்ல தரமாக இருக்கும். உங்களுக்கு பல்ஸ் அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது வந்து சரி பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆவாரம்பு ஃபேஸ் பேக்கு சின்ன சைஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பல்பொடியும் வேணும் அப்படின்னா 50 கிராம்லேயும் கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு ஹேர் ஆயில், இதுக்கப்புறம் இது தைலம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட குறை நிறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கு சேல் ஆகுது அப்படின்றத தாண்டி நல்ல பொருள் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். இது வீட்லேயே நாங்கள் homemade ஆக.